சொர்ணாக்கா தொடங்கி நம்ம தமிழ் சினிமாவுல அடையாளமே தெரியாம காணாமல் போன வில்லன்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது தேவ்கில். தேவ்கில் இந்தி படத்தின் மூலமா தான் இந்த சினிமா இண்டஸ்ட்ரிக்கு அறிமுகமாகிறாரு. ராம் சரண் நடிச்ச மாவீரன் படத்துல வில்லனா நடிச்சு பயங்கரமா ஃபேமஸ் ஆனாரு. இதன் மூலமா அவருக்கு ஒரு நல்ல பேரும் புகழும் கிடைச்சிச்சு. அதுக்கப்புறமா தமிழ் சினிமாவுல நடிக்கணும் அப்படின்ற ஆசையில 2010ஆம் ஆண்டு SP Rajkumar இயக்கத்துல நம்ம தளபதி விஜய் நடிச்ச சுறா படத்துல வில்லனா நடிச்சாரு. அதுதான் அவர் பண்ண மிகப்பெரிய தப்பு. இது நம்ம தளபதி விஜயோட 50வது படம். சோ ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்புல ரிலீஸ் ஆச்சு. அதை தள்ளி படம் கண்டிப்பா சக்சஸ் ஆகும் நினைச்சிட்டு இருக்கும்போது படம் ஒரு மிகப்பெரிய அட்டர் ஃபிளாப் ஆயிடுச்சு. தளபதியோட 50வது படம் ஊத்திக்கிச்சு அப்படின்றத நிறைய பேரால ஏத்துக்கவே முடியல. இந்த படத்துல நடிச்ச தேவ்கிலுக்கு இது ஒரு மிகப்பெரிய பேக் ஃபயர் ஆயிடுச்சு. சுறா படத்துக்கு அப்புறமா தேவ்கில் வேற எந்த படத்துலயும் நடிக்கவே இல்ல. அவருக்கு ஒரு வாய்ப்பு கூட வரல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சாயாஜி ஷிண்டே. சாயாஜி ஷிண்டே தமிழ், தெலுங்கு, மலையாளம் படங்கள்ல வில்லனா நடிச்சு அசத்தியவரு. இவரை பிடிக்காதவங்க கண்டிப்பா இருக்க முடியாது. ஏன்னா இவரோட வில்லனிசமே ரொம்ப வித்தியாசமா இருக்கும். சில சீன்ல நம்மள சிரிக்க வைக்கவும் செய்வாரு. சேட்டை, ஒரு கல் ஒரு கண்ணாடி, தாண்டவம், வேட்டைக்காரன், சந்தோஷ் சுப்பிரமணியம் இந்த மாதிரி பயங்கர பிஸியா தொடர்ந்து படங்கள்ல நடிச்சிட்டு இருந்தவர் தான். தூள் படத்துல இவர் நடிச்ச காளிங்கராயன் அப்படின்ற கேரக்டர் ரசிகர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய வரவேற்பை வாங்கி கொடுத்திருக்கு. சாயாஜி சிண்டைக்கு இப்போ 66 வயசாகுது. இன்னைக்குமே ரொம்ப ஆக்டிவா இருக்கக்கூடிய ஒரு நடிகரா தான் இருக்காரு. ஆனா ஃபுல் அண்ட் ஃபுல்லா தெலுங்கு பக்கம் இருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சாய்குமார். சாய்குமார் தெலுங்கு, கன்னடம், மலையாளம், தமிழ் அப்படின்னு எல்லா இண்டஸ்ட்ரியிலுமே சும்மா கலக்கிட்டு இருந்தாரு. எல்லா இண்டஸ்ட்ரியிலுமே இவர் பண்ணக்கூடிய வில்லனிசம் ரசிகர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய வரவேற்பை வாங்கி கொடுத்திருக்கு. தமிழ்ல பாக்கியராஜ் நடிச்ச வேட்டியை மடிச்சு கட்டு அப்படின்ற படத்தின் மூலமா தான் இவர் முதல் முதலா அறிமுகமாகிறாரு. அதுக்கப்புறமா ஃபேமஸ் ஆனது எங்க தெரியுமா? தளபதி விஜயோட ஆதி படத்துல RDX அப்படின்ற வில்லன் கேரக்டர் பண்ணிருப்பாரு. அதுல சும்மா மிரட்டி விட்டுருப்பாரு அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் என்ன மாதிரி ஒரு வில்லனிசம் பாருங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பொண்ணை சுட்டுக்கிட்டு ப்ராப்ளம் சால்வ்டு அப்படின்னு ஒரு டைலாக் சொல்லுவார்ல, அதெல்லாம் அப்படியே மிரட்டலா இருக்கும். சாய்குமார் இன்னைக்குமே நல்லா ஆக்டிவா தான் இருக்காரு. ஆனா எந்த ஒரு தமிழ் டைரக்டரும் இவரை கூப்பிட்டு இப்ப நம்ம தமிழ் படங்கள்ல நடிக்க வைக்கிறதே கிடையாது. மறுபடியும் நம்ம தமிழுக்கு வில்லனா வந்தா நல்லா இருக்கும். கடைசியா நீங்க எல்லாரும் இவரை லக்கி பாஸ்கர் படத்துல பாத்திருப்பீங்க. பட் நம்ம தமிழ் டைரக்டர்ஸ் இவருக்கு வாய்ப்பு கொடுக்கறதே கிடையாது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சகுந்தலா. 2003ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன சூப்பர் ஹிட் படம் தான் தூள். இதன் மூலமா தான் தமிழ் சினிமாக்குள்ள இவங்க அறிமுகமாகறாங்க. சகுந்தலான்னு சொன்னா வேணா தெரியாம இருக்கலாம். ஆனா சொர்ணாக்கான்னு சொன்னா கண்டிப்பா தெரியாம இருக்காது. தூள் படத்துல சொர்ணாக்கா அப்படின்ற கேரக்டரை நம்ம இன்னைக்கு வரைக்கும் மறந்திருக்க மாட்டோம். அந்த படத்தோட ஒரு மிகப்பெரிய பிளஸே அவங்க தான். ஒரு பொண்ணா வில்லனிசத்துல மொத்த படத்தையும் அப்படியே தாங்கிட்டு நிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். நமக்கே சில இடங்கள்ல இவங்களை பார்த்தா பயமா இருக்கும். தூள் படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட 20 வருஷம் தாண்டி போயிருச்சு. ஆனா இன்னைக்கு இவங்களோட கேரக்டரை யாராலையும் மறக்க முடியாது. இவங்க கடந்த 2014ஆம் ஆண்டு நெஞ்சு வலியால இறந்து போயிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.